ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி the laws of the spirit world புக்லேருந்து part three பார்க்கலாம். போன முறை விஸ்பி அண்ட் ரத்து அவங்க அம்மாவுக்கு ஆட்டோ ரைட்டிங் மூலமாக இந்த ஆன்ம உலகத்தில் எத்தனை படிநிலைகள் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யலாம், யாரை நம்பலாம், எப்படி ஆன்ம உலகிலேருந்து நீங்கள் உதவிகள் பெறலாம் இந்த பூமியில் இருக்கவங்க அப்படின்னு அழகாக சொல்லி கொடுத்தாங்க. இந்த முறை நம்ம ஏன் இந்த பூமிக்கு பிறந்து வரோம், இந்த உலகத்தில் உண்மையாலுமே நம்ம என்ன விதைக்கிறோம், என்ன நடக்க போகுது, ஏன் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லித்தராங்க. உண்மையாலுமே இந்த உலகத்தில் சைத்தான், பேய், பிசாசு அப்படின்னு இருக்கா? இந்த கேள்விக்கு இல்லை. அதாவது ஆன்ம உலகில் அப்படி எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனால் இந்த பூமியில் உண்டு. ஏன்னா இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் good soul, bad soul, evil soul அப்படின்னு இவங்க எல்லாருமே ஒன்றா கலந்த ஒரு விஷயந்தான் பூமிங்கிறது. அதனால தான் நமக்கு இந்த பூமியில் ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறதும் வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பூமிங்கிறது ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான், அதுக்காகத்தான் இங்கே வரோம். ஆனால் ஆன்ம உலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கீழ் உலகத்தில் realm one and two three எல்லாத்துலேயும் இருக்கிறவங்க கீழ்நிலை ஆன்மாக்களாகவும், நல்ல ஆன்மாக்கள் எல்லாரும் மேல்நிலையான ஃபைவ் சிக்ஸ் செவனில் இருக்கிறவங்க எல்லாரும் உயர்நிலை ஆன்மாக்களாகவும் உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. இந்த கீழ்நிலை ஆன்மாக்கள் நிஜமாலுமே அவங்க திருந்தி நல்லபடியாக மேன்மை நிலை அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு உயர்நிலை ஆத்மாக்கள் உதவி செய்ய எப்பவுமே தயாராக இருக்கிறாங்க. அந்த கடவுளோட கருணையினால் அவங்களால நிச்சயம் மேல்நிலைக்கு வர முடியும்.
ஆனால் அது ரொம்ப
ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கீழ்நிலை ஆத்மாக்கள் எப்பவுமே அவங்களோட அந்த பொறாமை குணத்தினாலையும் அவங்களோட அந்த கீழ்நிலையான அந்த திங்கிங்னாலையும் மற்ற ஆன்மாக்கள் முன்னேறணும்னு நினைக்கிற அந்த ஆன்மாக்களை அவங்க முன்னேறவும் விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மேல்நிலை போனதுக்கப்புறம் இவங்க தனியாகிடுவாங்க. அதனால் இவங்களும் முன்னேற மாட்டாங்க, அடுத்தவங்களையும் முன்னேற விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பூமிக்கு போய் அடுத்தடுத்து பாடம் படித்து மேல்நிலை போகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ பல வருஷங்களாக பல யுகங்களாக அவங்க அந்த கீழ்நிலை உலகத்திலேயே அவங்களும் தங்கிடுவாங்க. அடுத்து இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த ஆன்ம உலகத்தோடைய நிம்மதியோ ஒரு சந்தோஷமோ அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது.
பூமியில் இருக்
அதை அவங்க நம்பவும் மறுக்கிறாங்க. இங்கே உங் உங்கள் ஆன்ம உலகத்திற்கும் பூமிக்கும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து இந்த ஸ்தூல உடம்பான அந்த கன சரீரம் இருக்குது, உடம்புன்னு ஒன்று உங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு ஆன்ம உலகில் அந்த உடம்புன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே நாங்கள் நினச்சா நாங்கள் விளையாடணுன்னாலும் ஜாலியாக இருக்கலாம், வேலை பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், சாமி கும்பிடணுமா கும்பிடலாம், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போய் பார்க்கணுமா போய் பார்க்கலாம், இல்லை எதுவுமே செய்யாமல் நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் எடுக்கலாம், படிக்கலாம், எல்லாமே நாங்கள் செய்யலாம். இங்கே எங்களுக்கு உடம்பு இல்லாத ஒரே காரணத்தினால வேறு எந்த வலியோ வேதனையோ வேறு தேவைகளோ எதுவுமே கிடையாது. எரிச்சல், போட்டி, போராமை, சண்டை, இல்லை அடுத்தவரை துன்புறுத்துவதோ எதுவுமே இந்த ஆன்ம உலகில் கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு பூமியில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம், புரிய வைக்க முயற்சி செய்கிறோம். ஏன்னா பூமி அப்படிங்கிறது தான் ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த பூமியில் வாழும்போது நீங்கள் ரொம்ப நல்லது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்ம உலகம் வரும்போது உங்களுக்கான ஒரு நல்ல சுகமான வாழ்வு காத்திருக்கும். அதே நீங்கள் தவறு செய்யும் பட்சத்தில் ஒரு தவறான வாழ்க்கை பூமியில் வாழ்ந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான தண்டனைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தண்டனை அப்படின்னு இந்த உலகத்தில், ஆன்ம உலகத்தில் உங்களுக்கு தனியாக எதுவுமே கிடையாது. நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டு தான் நமக்கான தண்டனை என்பது தரும். அதாவது கடவுளுக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனைகள் கொடுக்கணும் தனித்தனியாக அப்படின்னு எந்த விதமான ஒரு விஷயமும் கிடையாது. கடவுளோட வேலை நம்மளை இந்த பூமியில் படை அனுப்பி ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான எல்லா உதவியும் எல்லா பாதுகாப்பும் அவர் நமக்கு செய்வார். அது மட்டும்தான் அவரோட வேலை. தண்டனை என்பது முழுக்க முழுக்க அது நம்மளோட பொறுப்பு. நீங்கள் நல்லது செய்யும்போது அதுக்கான பலனும், கெட்டது செய்யும்போது அதற்கான பலனும் நீங்களே தான் அனுபவிக்கணும். சிம்பிளி சொல்லணும்னா நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது தான் the one and only law in the laws of the world. த தவறுமே செய்யலை, ஆனால் பூமியில் வாழும்போது ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படிங்கிறது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், நம்மளோட மனசாட்சி நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். கேள்வி கேட்குது தெரியுமா, அதுதான் நமக்கான தண்டனை அங்கே. அந்த கேள்வி, இது ஏன் நீ அன்னைக்கு செஞ்ச, இது ஏன் அவங்களுக்கு அப்போ செஞ்ச, ஒருவேளை இதை நான் செய்தேனோ அப்படின்னு நம்மளை யோசிக்க தூண்டுறத அந்த எண்ணங்கள், அதுதான் நமக்கான தண்டனை வாழும்போது இந்த பூமியில் நம்ம அனுபவிக்கிறது. இல்லையே நான் எதுவுமே யோசனையே வரல, எதுவுமே இல்லை அப்படிங்கிறது சில பேருக்கு அந்த யோசனையே வராது. சப்கான்ஷியஸ் மைண்டு எப்போவோ ஆஃப் ஆகிருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் நிறையா தடவை சொல்லியிருக்கும், இல்லை நீ தவறு செய்கிற தவறு செய்கிறன்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டும் தூங்க போயிருக்கும், சரி நீ செய்கிறத செய் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மறுபிறப்பு என்ன அப்படின்னு பார்ப்போம். இல்லை விஸ்பியன் ரத்து அவங்க வந்து ரொம்ப கிளியராக ஏன் இந்த பூமிக்கு பிறந்து வரும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் விஸ்பியன் ரத்து சொல்கிறது, நம்ம எப்போவுமே வந்து நம்மளோட ஆன்மாக்கள் மீடியம் யார் மூலமாவது ஆன்மாக்களோட பேச விரும்புகிறோம். அவங்கக்கிட்ட முதல்ல என்ன கேள்வி கேட்போம் அப்படின்னா, எனக்கு ஃப்யூச்சரில் இது மாதிரி நடக்குமா, இல்லை என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டியில் நம்ம அந்த கேள்வியை அந்த ஆத்மாக்கள் கிட்ட கேட்போம். நம்ம அந்த கேள்வியை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா ஆன்ம உலகில் இருக்க எங்களுக்கே நிறைய விஷயங்கள் வந்து இது இப்படித்தான் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லவே முடியாது. அது வேற மாதிரியும் முடியலாம். அதுவும் உங்களோட கையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஃப்ரீ will. இன்றைக்கி நாங்கள் சொல்லலாம் இவர் இன்னும் தொண்ணூறு வருஷம் வாழ்வார் அப்படின்னு நாங்கள் சொல்லிடலாம்.
ஒருவேளை அடுத்த நாளே அவர் ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு மரணம் கூட ஏற்படலாம். எதுவுமே நம்ம கையில் கிடையாது. ஆன்மாக்கள்னாலையும் இது எப்படித்தான் அப்படின்னு முழுமையாக நூறு சதவீதம் சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஹையர் சோல்கிட்டேருந்து எந்த பெர்மிஷனும் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் லேர்ன் பண்ணவும் ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட மறுபிறவி, அதாவது இந்த பூமிக்கு நம்ம ஒரு பிறப்பெடுத்து வரோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய தாய் தந்தையரை, பேரண்ட்ஸை நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். அப்படியா அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங் வருதில்ல, தொடர்ந்து கேளுங்க. நம்மளோட அம்மா அப்பாவை விட நம்மளோட அம்மா அப்படிங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். யார் அப்படிங்கிறத, என்ன மாதிரி வாழ்க்கை வாழ போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தான் சூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த பூமிக்கு நம்ம வரக்கூடிய முக்கியமான நோக்கம்ங்கிறதே ஆன்ம முன்னேற்றம் அடைவது தான். ஸோ சில டைமில் அந்த பூமிக்கு பிறப்பெடுத்து வருவதிலேயே ரிஸ்கியாக கூட சில பேர் வாழ்க்கையை சூஸ் பண்ணிட்டு கீழே வருவாங்க. அதாவது ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் சுகமாக வாழ்ந்து போகிறதுக்கும் சாய்ஸ் உண்டு. இல்லை நான் வந்து ஒரு மோசமான ஒரு அம்மாவுக்கு வந்து நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு நான் திரும்பி இந்த ஆன்ம முன்னேற்றம் அடைஞ்சு போகணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு இந்த பூமிக்கு வந்து கஷ்டப்பட்டு அவங்களோட ஆன்மாவை இன்னும் முன்னேற்றம் அடைஞ்சு போகிறவங்களும் உண்டு. சில பேர் அந்த மாதிரி பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு பாதை மாறி தவறான பாதையில் அந்த தவறான பாதையில் அவங்களும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக பார்க்கும்போது இது ரொம்ப ரிஸ்கியான ஒரு சாய்ஸ் தான். ஆனால் இது ரொம்ப சீக்கிரமான ஒரு ஆன்ம முன்னேற்றத்திற்கும் இதுதான் வழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரிஸ்க் எடுத்துகிட்டு கீழே வரும்போது தவறுகள் செய்தாலும் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது உங்களை சில நேரம் தவறு செய்ய விடாது. அந்த ஆன்மா வந்து ஒரு அதிக உயர்நிலை ஆன்மாவாக இருக்கும் பட்சத்தில், ரெலிம் சிக்ஸ்லேருந்து வந்தவங்களாக இருக்கும்போது அவங்க அந்தளவு தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அவங்கள வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும், தவறு செய்ய விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த பூமிக்கு உங்கள் லைஃப்பை தேர்ந்தெடுத்து வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து மேக்சிமம் உங்களை காப்பாற்றுறதுக்கு மேலுலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எப்போவுமே உங்களை கைட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த கடவுளும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுப்பாரு. மனதளவில் நீங்கள் திருந்தி நல்ல வழியாக நல்ல வழிக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளை கைட் பண்ணுற வரைக்கும், சரி தவறுன்னு சொல்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த த எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ நம்பர் சிக்ஸில் ரெலிமில் இருக்கவங்க திரும்ப கீழ்நிலைக்கு போவாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதை கீழ்நிலை ஆத்மாக்கள் பூமிக்கு பிறந்து வந்து திரும்பவும் தவறுகள் செய்தால் கண்டிப்பாக அவங்க அடுத்து கீழ்நிலைக்கு தான் போவாங்க. அவங்கள யாருனாலையும் காப்பாற்றவே முடியாது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், இனிமேல் யாரையும் என் வாழ்க்கையில் நான் கஷ்டப்படுறதுக்கு கடவுளே நீ தான் காரணம் அப்படின்னு நீங்கள் கை காட்டவே முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க இது நம்மளோட ஃப்ரீவில். என்ன மாதிரி வாழ்க்கையை நம்ம சூஸ் பண்ணிட்டு வரோம், என்ன மாதிரி ஒரு அம்மாவை அப்பாவை தேர்ந்தெடுத்துட்டு வரோம் அப்படிங்கிறது அது நம்மளோட சாய்ஸ் தான்.
ஸோ நீங்கள் யாரையுமே இங்கே ப்ளேம் பண்ணவே முடியாது, கை காட்டவும் முடியாது. அடுத்து வாழ்க்கையில் நம்ம யாருக்காவது உதவி செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட இன்டென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, யாருக்கு அந்த உதவி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதும் முக்கியம். ஏற்கனவே அவங்க விஸ்பியன் ரத்து சொன்னாங்க, யாருக்கு நீங்கள் உதவி செய்தாலும் அதனோட கர்ம பலன் கண்டிப்பாக நமக்கு வரும். ஒரு தவறான ஆளுக்கு நீங்கள் தவறான வழியில் போகிறதுக்கு உதவி செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதனோட விளைவுகள் உங்களையும் பாதிக்கும். ஏன்னா அவன் அடுத்தடுத்து தவறு செய்யும்போது அதனோட பலாபலன் நமக்கும் வரும். அதே நேரம் ஒருத்தன் நிஜமாலுமே திருந்தி வரணும்னு நினைக்கும் போது அவனோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து தான் அவன் கேட்குறான், நிஜமாலுமே வாழணும்னு நினைக்கிறான்னா அவனுக்கு உதவி கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அப்போது மாட்டேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. அது உங்களோட ஆன்ம நிலைக்கும் உதவி செய்யும் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் யாராவது தப்பு செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது தவறுன்னு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இந்த தவறு செய்யாதே, இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள். அது உங்களோட கடமையும் கூட. ஆனால் ஒருபோதும் தப்ப தவறுக்கு துணை போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சரி, இப்போ நான் தவறு செஞ்சிட்டேன், ஆனால் எப்படி இதை நான் திருத்திக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கும் பட்சத்தில், ஆனால் அதுவும் உண்மையாக கேட்கும்போது கடவுள் உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை திரும்ப திரும்ப கொடுப்பாரு. உங்களோட அந்த டிசையர் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கணும், மாறணும்னு நினைக்கணும். வெளியில் எல்லார்கிட்டேயும் இல்லை நான் ரொம்ப வந்து நல்லது பண்ணுறேன், தானம் பண்ணுறேன், கோவிலுக்கு போகிறேன், நிறைய ப்ரேயர் பண்ணுறேன், அதனால் நான் வந்து நல்லவனாக மாறிட்டேன் அப்படின்னு வெளியில் சொல்லிட்டு உங்களோட பழக்க வழக்கமோ எண்ணங்களோ இல்லை அந்த தவறான நினைவுகளோ எதுவுமே உள்ளுக்குள்ளே மாறலை அப்படிங்கிறது வெளியில் யாருக்குமே தெரியாமல் வேணால் இருக்கலாம். ஆனால் கடவுளுக்கு நிச்சயம் தெரியும். உங்களோட மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் ஆன்ம உலகம் போகும்போது அதற்கான பதிலை நீங்கள் சொல்லியே ஆகணும். நீங்கள் எதிர்பார்த்து போகலாம், நான் நல்லது செஞ்சிட்டேன், எனக்கு அங்கே போனால் ஸ்வர்க்கம்தான் அப்படின்னு. நிச்சயம் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்களோ என்ன யோசிச்சிங்களோ துளி விடாமல் அதற்கான பதில் மட்டுமே உங்களுக்கான பதிலாக அந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை அமையும். அதனால் நீங்கள் பூமியில் வரும்போதே அந்த வாழ்க்கையில் உங்களுக்கான கஷ்டங்கள் நேர்ந்தாலும் தவறான வழியிலையோ மற்றவங்களை கொடுமைப்படுத்துறதுலையோ வேற எண்ணங்களோ எதுவும் இல்லாமல் நீங்கள் முழுக்க முழுக்க எதற்காக வந்திருக்கோம் இந்த பூமிக்கு அப்படின்னு அந்த ஆன்ம முன்னேற்றத்திற்காக மட்டுமே யோசித்து வாழ்ந்து கடந்து போங்க. நல்லவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் முதல்ல சரியான பாதையில் தான் இருக்கீங்களான்னு உங்களை பற்றி நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ப்ரேயர்ஸும் உங்களோட எண்ணங்களும் தூய்மையாகவும் இன்டென்ஷனோட நல்ல இன்டென்ஷனோட இருக்கும் பட்சத்தில் அதற்கான உதவிகள் கண்டிப்பாக கடவுளிடமிருந்தும் ஆன்மாக்களிடமிருந்தும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும்னு உறுதியாக சொல்கிறாங்க விஸ்பி அண்ட் ரத்து. என்ன நேயர்களே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் நம்ம ஏன் தவறான அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறோம், அதனோட விளைவுகள் என்ன அப்படின்னு ஒரு சூர்தாஸ் கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.